Spark with Brahmagnani நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்கள். கனவு தொழிற்சாலை என்று நாமெல்லாம் அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்தில் கனவு கண்ணியாக கன்னடத்து பைங்கிளியாக கோலோச்சி கொண்டிருந்த திருமதி சரோஜாதேவி அவர்கள் இன்று காலமான செய்தியை கேட்டு நம் உள்ளம் வருத்தமடைகிறது. அவர் 1955இல் முதல் படமாக அவர் உள்ளே நுழைந்ததே மகாகவி காளிதாஸ் என்னும் படம். அது தேசிய விருது பெற்றது. அடுத்த 2 வருடங்களில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நாடோடி மன்னன் என்னும் பெருங்காவியத்தை கொடுத்தார். அதற்கு அடுத்த 2 வருடங்களில் கல்யாண பரிசு என்னும் ஒரு கவிதையை, ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்ப படத்தை அவர் வெற்றி படமாக கொடுத்தார். எந்தெந்த டைரக்டர்கள் எப்படி வேண்டும் என்று கேட்கிறார்களோ அப்படிப்பட்ட நடிப்பை மக்கள் மனதிலே பதிகின்ற வரையிலே அவர் மிகவும் திறமைசாலி. அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் அவர்கள், ஜெமினி கணேசன் அவர்கள், அவர்கள் அத்தனை பேரிடமும் நிறைய படங்கள் நடித்திருக்கிறார். அவர் அத்தனையுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்த கோலோச்சி கொண்டிருந்த எல்லா நடிகர்களுடனும் அவர் எந்த விதமான ஈகோ பிரச்சனைகளும் இல்லாமல், ஈகோ பார்க்காமல் அவர் நடித்து கொடுத்திருக்கிறார். எல்லாமே வெற்றி படங்களாகவும் அமைந்திருக்கின்றன. ஒரு முறை ஒரு எளிமையான ஒரு டீச்சர் வேடம் போட வேண்டும் என்பது கதாபாத்திரத்தின் ஒரு நிகழ்வு. அப்படி இருக்கும்பொழுது இவர் கட்டி கொண்டு வந்திருந்த சேலை அன்று கொஞ்சம் பகட்டாக இருந்திருக்கிறது. நான் இப்பொழுது படித்தது 2 நாட்களுக்கு முன்பு எனக்கு அந்த வாட்ஸ்அப் செய்தியிலே நான் படித்தது. அந்த டைரக்டர் சரோஜாதேவி அவர்களை அணுகி, அது கொஞ்சம் எளிமையான பாத்திரம், நீங்கள் கட்டி கொண்டிருக்க வந்திருக்கும் சேலை கொஞ்சம் எடுப்பாக தெரிகிறதே என்று சொல்லும்போது அவர் புன்சிரிப்புடன், குலமகள் என்ற ஒரு படம் நடித்தேன். அதில் ஆசிரியை வேடம்தான், மிகவும் எளிமையான ஆசிரியை வேடம். அதில் நான் மேக்கப் மிக மிக எளிமையாக போட்டிருந்தேன். அது மக்கள் ரசிக்கவில்லை, மக்கள் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால் நான் இப்படி இந்த சேலையை கட்டிக்கொள்கிறேன், இந்த இப்படி மேக்கப்பை போட்டுக்கொள்கிறேன், ஆனால் நடிப்பிலே அந்த எளிமையை கொண்டு வருகிறேன், அந்த மக்களிடமிருந்து ஒரு அனுதாபத்தை நான் பெற்றுவிடுவேன் என்னுடைய நடிப்பினால் என்று சொல்லியிருக்கிறார். அந்த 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 டைரக்டரும் அதை இப்பொழுது நிறைவு கூறுகிறார். 2 நாட்களுக்கு முன்பு அவர் அனுப்பிய செய்தியில் அந்த மாதிரி பகிர்ந்திருக்கிறார். ஸோ இப்படி தனது நடிப்பினால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இப்படி நிறைய எந்த மொழியையும் விட்டு வைக்காமல் அனைத்து மொழிகளிலும் அவர் நடித்து மக்கள் மனதை கவர்ந்திருக்கிறார். அவர் சின்சியாரிட்டி டு the profession என்றால் saroja devi என்கின்ற அளவிற்கு அவர் வாழ்ந்து சென்றிருக்கிறார். இன்று நம்மிடையே இல்லை, இன்று இல்லை என்றாலும் அவர் தனக்கென்று ஒரு இடத்தை இந்திய திரைப்படத்துறை உலகத்திலே, திரைப்பட வரலாற்றிலே பதித்து விட்டுத்தான் சென்றிருக்கிறார். அவரது ஆன்மா சாந்தி அடைய நாம் இறைவனை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.